சென்னை திருவள்ளூருக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் வலுப்பெறும் என தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக வரைகலை உதவியுடன் நமது செய்தியாளர் பத்மபிரியா வழங்கும் தகவல்களை இனி பார்க்கலாம். பத்மபிரியா, முழு விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி, நேயர்களுக்கு வணக்கம். நேற்று வலுவிழந்த இந்த டிட்வா புயலானது தற்பொழுது சென்னைக்கு 40 கிலோமீட்டர் தொலைவில் இது நிலை கொண்டிருக்கிறது. இது தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் இருக்கிறது. ஆனால் சென்னையில காலையில இருந்து ஒரு விடாத மழை பொழிவானது தீவிரமடைந்திருக்கிறது. மேலும் இப்ப பெரிய பெரிய மழை மேகங்கள் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு உள்ளே செல்ல தொடங்கி இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன விரிவாக பார்க்கலாம். இப்ப கடந்த 3 மணி நேரமாக எடுத்த இந்த சேட்டலைட் ரேடார் புகைப்படத்துல பார்த்தோம்னா பொன்னேரியில இருந்து கிட்டத்தட்ட திருவள்ளூர் மற்றும் சென்னையில பார்த்தோம்னா பெரிய மழை மேகங்கள் ஊடுருவ தொடங்கி இருக்கிறது. பெரிய மழை மேகங்கள் மற்றும் இந்த ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது என்றாலே 20 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு பதிவானால் மட்டுமே இந்த ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்படும். குறிப்பாக மழைப்பொழிவு இனி பதிவாகும் என்றாலும் ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்படும். நேற்றைய பொழுதுல பார்த்தோம்னா ரெட் அலர்ட் வாபஸ் பெறப்பட்டது. இன்று மீண்டும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் தற்பொழுது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுப்பெற தொடங்கி இருக்கிறது என்று அர்த்தம். இது எப்படி வலுப்பெறுகிறது, இது மீண்டும் புயலாக மாறுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அடுத்த வரைபடத்துல பார்க்கலாம். இப்ப நம்ம காலையில பதிவிட்டிருந்தோம், இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மழையை மிதமான மழை முதல் சற்றே கனமழை தான் சென்னைக்கு கொடுக்கும் அப்படின்னு. ஆனா திடீர்னு ரெட் அலர்ட் விட்டுருக்காங்க. காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு தற்பொழுது பள்ளியும் நாளைக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது என்றால் மழைப்பொழிவு தொடரப்போகிறது. அதாவது ஏற்கனவே இந்த இமயமலையில் இருந்து ஈரப்பதம் மிகுந்த காற்றை இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்பெற்றிருக்கிறது. இந்த காற்றானது தற்பொழுது இந்த வலுவடைந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை மேலும் வலுவடைய செய்திருக்கிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இழந்த சக்திகளை மீண்டும் பெற்று கொண்டிருக்கிறது. இது அடுத்து இன்னும் கொஞ்சம் சில மணி நேரங்கள் கழிச்சு பார்த்தோம்னா இது புயலாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவித்திருக்கிறார்கள் வானிலை ஆய்வாளர்கள். கதையில ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நமக்கு தற்பொழுது ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது ஏற்கனவே வலுவிழந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்ப பார்த்தோம்னா 60 கிலோமீட்டர் பர் ஹவர் என்ற வேகத்தில் சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு புயலுக்கு தேவையான வேகம் என்றால் அது 64. தற்பொழுது இது 60 கிலோமீட்டர் பர் ஹவர் என்ற காற்றின் வேகத்தை எட்டிவிட்டது. அடுத்து இன்னும் ஒரு 4% இதில் சேர்ந்தால் இது 64 என்ற பலத்தை அடைந்துவிடும். அப்படி என்றால் இது மீண்டும் புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்றால் இது புயலாக மாறினால் மழையின் தீவிரமும் காற்றின் தீவிரமும் மேலும் அதிகரிக்கும். எந்தெந்த மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும் அப்படின்னு பார்த்தோம்னா, தற்பொழுதைய சூழல்ல வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் தான் மழைப்பொழிவு தீவிரமடையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய மையப்பகுதி சென்னைக்கு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இது பெரிய பெரிய மழை மேகங்களை உருவாக்கி சென்னைக்கு உள்ளே அனுப்பி கொண்டிருக்கிறது. குறிப்பாக தெற்கு ஆந்திரா மற்றும் நெல்லூர் மற்றும் சென்னையை ஒட்டிய கடலோர பகுதிகளில் பெரிய பெரிய மழை மேகங்கள், அடர்ந்த மழை மேகங்கள் ஊடுருவ தொடங்கி இருக்கிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக இன்று மீண்டும் தரை காற்றானது அதிகரிக்க போகிறது. மணிக்கு 30 இருந்து 50 கிலோமீட்டர் வேகத்துல தரை காற்று வீசும். மக்கள் தற்பொழுது இப்போ இன்னைக்கு மாலை பள்ளி மாணவர்கள் விடுமுறை விடுக்கப்பட்டிருக்க சூழல்ல எல்லாரும் கடற்கரைக்கு சென்று பார்க்க நேரிடும். ஆனால் தரை காற்றும் கடலோர பகுதிகளில் சீற்றமும் மீண்டும் அதிகரிக்க தொடங்க போகிறது. அதனால் இந்த மக்கள் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. பெரிய பெரிய மழை மேகங்கள் தற்பொழுது சென்னையை ஊடுருவ தொடங்கியிருக்கிறது. அடுத்த 1 அல்லது 2 மணி நேரங்கள்ல மழை தீவிரமடையும். இந்த மழை பொழிவு நாளையும் தொடரப்போகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 24 அல்லது 36 மணி நேரத்திற்கு வலுவிழக்காமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இருக்க போகிறது. புரிகிற மாதிரி சொல்லணும்னா நாளைக்குமே இது வலுவிழக்க போறது கிடையாது. சென்னைக்கு அருகிலேயே இது நிலை கொள்ள போகிறது, ஸ்டால் ஆக போகுது. ஒரே இடத்துல நின்று இது வலுப்பெற்று மழை மேகங்களை சென்னை உள்ளே இது அனுப்பி கொண்டு இருக்கிறது. ஏனால் அதற்கான கால சூழல் தான் தற்போது இருக்கிறது. இங்க வடகிழக்கு திசையில இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் மிகுந்த காற்றானது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைந்து வடக்கு மற்றும் வடகிழக்குல பெரிய பெரிய மழை மேகங்களை உருவாக்கி அது கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை மற்றும் வடகோடி மாவட்டங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு போன்ற பகுதிகளையும் இருக்கக்கூடும். இதனால் மக்கள் சற்று எச்சரிக்கையோட இருப்பது நல்லது. ஆக மொத்தம் மழை பொழிவானது நாளையும் தொடரும். இது சில இடங்கள்ல அதீத கனமழையை கொடுக்க போகிறது. காற்றின் வேகமும் அதிகரிக்க போகிறது. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த வலுவிழந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மீண்டும் புயலாக மாறப்போகிறதா என்பதை நாம் வரக்கூடிய மணி நேரங்களை தான் பார்க்க முடியும். இதுதான் தற்பொழுது இந்த டிட்வா புயல் குறித்து தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம்.
டிட்வா புயலின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்த விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.